கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, கள்ள உறவு பிரச்சனை, இதெல்லாம் இந்த மாந்திரீகம் தாந்திரிகத்துல சரி பண்ண முடியுமா?
கண்டிப்பாக பண்ணலாம். நம்ம பண்ணுற கிரியைகளில் வந்து எட்டு கிரியை இருக்குன்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா ஸ்தம்பனம், ஆகர்ஷணம், வித்வேஷனம், மோகனம். சில பேர் சொல்லுவாங்க, அம்மா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன், எதுவுமே நடக்கலை, கிளைண்ட்டே வரல, வியாபாரம் போகலை. இதுக்கெல்லாம் வந்து சம்மண வேலைகள் பண்ணிட்டா, அந்த காலகட்டத்தில் எல்லாம் குதிரையில தான் எல்லாம் போகணும், இல்லை நடப்பாத போகணும். ஆனால் சித்தர்கள் மட்டும் பறந்து போவாங்க. எப்படி போவாங்க?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil தாய் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இந்த காணொலியில பாத்தீங்கன்னா மாந்திரீகர் அண்ட் தாந்திரீகம் அண்ட் பரிகார ஸ்பெஷலிஸ்ட் புதுக்கோட்டை நசீமாமா இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
பேரண்ட்ஸ் வந்து நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்க வந்து கட்டுப்பாட்டில் இருக்க மாட்றாங்க, தப்பு வழிக்கு போறாங்க, வீட்டில் வந்து அடங்கி இருக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களை பத்தி சொல்றப்போ நீங்க என்ன மாதிரியான விஷயங்களை கையில் எடுப்பீங்க?
அம்மா அவங்களுக்கு சில கைடன்ஸ் பண்ணுவேன். என்ன மாதிரினா, ஒர்க் ஒர்க் போடுற பேரண்ட்ஸ் இருக்காங்க. ஒர்க்குக்கு போகிறவங்கனாக்கா நம்ம ஒரு அட்லீஸ்ட் அவங்கக்கிட்ட ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷமாச்சும் ஒரு நாளைக்கு பேச சொல்லி நான் அட்வைஸ் பண்ணுவேன். புரியுதுங்களா? சைக்காட்டிஸ்டா, புரியுதுங்களா?
ம்
ஏன்னாக்கா இது நார்மல் ஜென்ரேஷன். ஒரு அன்பு வேணும். அன்புக்காக தான் பிள்ளைங்க போய் மாறி விழுந்துருது. யாராக இருந்தாலும் இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும், இல்லை வயசானவங்களும் நீங்கள் பாருங்கள், நம்ம அன்பு கொடுக்கலன்னா அவங்க மனமே மாறிடும்.
ம்
அப்போ அன்பால் கட்டுப்படுத்தாதது எதுவுமே இல்லை. அன்பால் எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியும்.
ம்
நீங்கள் வெறுப்பால் கட்டுப்படுத்த முடியாது. அந்த அன்புக்கேங்கிறதுனால அன்பை கொடுங்கன்னு சொல்லுவேன் நான். நீங்கள் பேசுங்க, இன்றைக்கி என்ன பண்ணீங்க, எங்கே போனீங்க, யாரை சந்திச்சிங்க, என்ன கிளாஸ் அட்டென்ட் பண்ணீங்க, எந்த டீச்சர் எப்படி கிளாஸ் எடுத்தாங்க, அதை பேசுங்க பிள்ளைங்க கிட்ட. பேசும்போது உங்களுக்கு அவங்க சொல்ல முடியாதுங்கிற விஷயத்தையும் சொல்லுவாங்க.
ம்
நீங்கள் பேசவே இல்லை, ஆஃபீஸ் போகிறீங்க, அந்த டென்ஷன் வீட்டில் கொண்டுட்டு வந்து ஹஸ்பண்ட் மேலே விடுவீங்க, பிள்ளைங்க மேலே விடுவீங்க. அப்போ அதுங்க சொல்லணுங்கிற விஷயத்தை யார்கிட்ட ஷேர் பண்ணுறது?
ம்
புரியுதுங்களா? அப்போ அது தவறான பாதையில் போகிறதுக்கான வாய்ப்பு நம்ம தானே உருவாக்கி கொடுக்குறோம்.
இப்போ இந்த தாந்திரீகம் அப்படின்னு சொல்றப்போ என்னென்ன பொருட்களை வச்சு நீங்க தாந்திரீகம் பண்ணுவீங்க?
தாந்திரிகம்னா நிறைய நீங்கள் சமையல் கட்டில் இருக்கிற விஷயங்களை வச்சு நான் சொல்லி கொடுக்குறேன். ஓகேங்களா? ஃபோன் பண்ணாவே எனக்கு ஃபீஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களோட பர்த்வேஸில் பார்த்து என்ன மாதிரி தாந்திரிகங்கள் செஞ்சாக்கா, எந்த கோயிலுக்கு போனாக்கா, இல்லை என்ன வீட்லேயே அவங்க வழிபட வேண்டிய விஷயங்கள் இருக்கோ அதை நான் சொல்லி கொடுத்துருவேன். அதை செஞ்சாலே அவங்க தாந்திரிகமாக அவங்களோட சஜஷன் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் எக்ஸாம்பிள் நான் சொல்லணுன்னாக்கா நிறைய இருக்குது. என்ன சொல்கிறது, நெல்லிக்காய் இருக்குது, மர நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, பெரிய நெல்லிக்காய், வெத்தலை இருக்குது, பாக்கிலே தனியாக செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குது, கடுகுல செய்யக்கூடிய விஷயம் இருக்குது. புரியுதுங்களா? வெண்கடுகுல செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குது தாந்திரிகமாக. ஓகே, மனுஷனுக்கு வந்து ஒரு கண் திருஷ்டிங்கிறது மோசமான வியாதி.
ம்.
எங்களது மெயினாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனிதனோட கண்ணு நம்மளோட உயிரே போகிற அளவுக்கு நம்மளுக்கு கண்டங்களை ஏற்படுத்தும்.
ம். ஆ, அது கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்போது நம்ம நம்மளோட அந்த அந்த ஆக்ரஷண சக்தி பாருங்க எவ்வளோ மோசமானதுன்ட்டு. நம்ம எப்படி ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துகிறோமோ அப்படிதான் நம்ம ஆப்போசிட்ல நடக்கும். அதுக்கு தான் முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லதை நினை, நல்லது செய், நல்ல விதமாக பழகு.
ம்.
புரியுதுங்களா? என்ன மேடம் இவ்வளோ சுத்துறீங்க, எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அடுத்த நாள் எந்திரிக்க மாட்டீங்க.
ஆ. <laughs> ஆ, மந்தமாயிடுறோம்.
மந்தமாக இல்லை, ஒரு சோம்பேறி ஆயிரும், உடம்பு வலி வந்துடும். இல்லை நிறைய ஒரு டிஃப்ரெண்ட்டான டைமில் எப்படி கிரககாலத்தில் கிரகணத்தில் பிறந்திருக்கிறவங்க யாராச்சும் இந்த மாதிரி சொன்னாங்கன்னா அட் அ டைம் அவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், இல்லைனாக்கா வயிற்றுல வாந்தி ஸ்டார்ட் ஆயிருக்கும் ஆயிருக்கும் கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
ஏன்னா நான் பார்க்குறேன்.
ம்.
புரியுதுங்களா? அவங்களுக்கு நம்ம ஒரு பரிகார முறை, நம்ம வந்து திருஷ்டி கழிக்கிற முறை அப்படிங்கிறது சொல்லித்தரோம்.
ம். ம்.
அவங்க பண்ணுறதா இருந்தால் இதை யார் பண்ணணுங்கிற ஒரு முறை இருக்குது. இதுக்கு நம்ம பண்ண போகிறோம்னா நம்மளுக்கு நம்ம உடல் கட்டு போட்டுக்கணும், அப்புறம் பஞ்சபூதங்கள் கட்டு போடுவோம், அதுக்கப்புறம் அந்த விஷயத்த செய்ய போவோம். ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற நம்மளுக்கு எஃபெக்ட் ஆகக்கூடாதுல்ல. ஓகேங்களா? பூசணி, முட்டை, தேங்காய், எலுமிச்சம்பழம் இது இத்தனையும் வச்சா அவங்களுக்கு அதை கழிப்பிடும்.
ம்.
அதில் சில மந்திரங்களும் நம்ம எழுதி அந்த கண் திருஷ்டிக்கான பரிகாரம் செய்வோம். கண் திருஷ்டியால் எவ்வளோ எஃபெக்ட் ஆகிற விஷயங்கள் இருக்குது.
ம்.
இன்னும் பிரபஞ்சத்தில் மறைமுகமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
ஓகே. சிம்பிளா பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கு வந்து kan thirusti போகணும்னா என்ன பண்ணணும்ன்றத சொல்ல முடியுமா?
குங்குளியம் சாம்பிராணி கிடைக்கும். குங்குளியம் சாம்பிராணினா கடையில் நீங்கள் வாங்கிக்கலாம். புது சாமான் விற்கிறாங்க இல்லையா, அந்த கடையில் வெண்கடுகு வாங்கிக்கோங்க.
மருதாணி விதை வாங்கிக்கோங்க. இது மூணுமே ஆட் பண்ணி செவ்வாய் வெள்ளி எப்போவும் வீட்டில் சாம்பிராணி காலையில் குளிச்சு முடிச்சு இதை பயன்படுத்து கம்பல்சரி பயன்படுத்தினீங்கன்னா எப்படியாப்பட்ட கண்திருஷ்டியோ இல்லை வேறு தீய சக்திகளோ நம்ம வீட்டில் வந்து குடியேறுதுன்னா உங்களுக்கு அது ஓடி போயிடும், நிவர்த்தி ஆகும்.
ம். ம்ஹும்.
ஃபுல் ரூம்லேயே கொண்டுட்டு போய் எல்லாம் காட்டிட்டு வந்துடணும். வித்தின் வாஷ்ரூம் வரைக்கும் நீங்கள் போய் அந்த போக போகிற மாதிரி போட்டு வந்துடணும்.
இப்ப சொல்லுவாங்க இல்லையா, அக்கம் பக்கத்துல இருக்கவங்களோட பார்வையே சரி கிடையாது. நான் சொல்றது kan thirusti வந்து நம்ம வெளியில போறோம் கொள்றோம் எல்லா இடத்துலயும் வரும். சில பேர் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க வந்து பார்வை பயங்கரமா இருக்கும். ஐயோ எங்க போறாங்க எங்க வராங்க, கார்ல போறாங்க ஃப்ளைட்ல போறாங்க அப்படின்வாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி அக்கம் பக்கத்துல இருக்கவங்களோட கண்ணு நம்ம வீட்டு மேலேயே இருக்குன்னா அதுக்கு என்ன பண்றது?
அதுக்கு நான் வந்து ஒரு மந்திரிச்ச ஆயில் வச்சுருக்கேன்ப்பா. அது நம்மகிட்ட ஃபோன் பண்ணி வேணால் வாங்கிக்கலாம்.
ம்.
ஓகே, இல்லை டெம்பரவரி சொல்யூஷன் எனக்கு வேணுமானா வெள்ளி செவ்வாயில் செவ்வாய்க்கிழமையில ராகுகால டைம் பார்த்துக்கணும்.
ம்.
அந்த டைமில் வந்து வீட்டை திருஷ்டி கழிக்கணும்.
ம்.
ஓகே, அந்த திருஷ்டி கழிக்கும் போது ஒரு எந்திரம் போடணும். அதை நான் வந்து என்கிட்ட கேட்டாங்கன்னா நான் சென்ட் பண்ணிடுவேன். வாட்ஸ்அப்பில் கேட்டால் சென்ட் பண்ணுவேன். ஓகேங்களா? அப்படி சென்ட் பண்ண எந்திரத்தை அந்த முட்டை மேலேயோ எலுமிச்சை பழத்து மேலேயோ இல்லை தேங்காய் மேலேயோ எழுதிட்டு வீட்டை சுற்றி நம்ம பிள்ளைங்களுக்கும் கணவருக்கும் நம்மளுக்கும் சுற்றி அதை இறக்கி முச்சந்திலாம் உடச்சிட்டு வரணும்.
ம்.
உடச்சிட்டு வந்து கை கால் முகம் கழுவிட்டு ஃப்ரெஷ் ஆனாங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து பாதுகாத்துக்கலாம்.
ம். ஸோ சிம்பிள் ஆயிடும்.
புரியுதுங்களா? It's very simple. Okay, இதனாலையும் பாதிக்கப்பட்டு நல்லா வாழ்ந்தவங்க அழிஞ்சவங்க இருக்காங்க.
ம்.
புரியுதுங்களா? நம்மள நிறைய அது செஞ்சுட்டாங்க இது செஞ்சுட்டாங்கன்னு போகிறத விட இந்த மாதிரி வைத்தறிச்சனால அழிஞ்சவங்க இருக்காங்கங்கிற என்னன்னே தெரியாம நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அப்போ அதுக்கு என்ன சொல்யூஷன்?
ம்.
நம்ம வீட்டில் பணமே தங்குறது இல்லை. இந்த கண்திருஷ்டியாலையும் இருக்கலாம், பொறாம எண்ணத்தினாலையும் இருக்கலாம். இல்லை ஒருத்தர்கிட்ட நீங்கள் பணத்தை வாங்கிட்டு வரீங்க, அவன் என்ன எண்ணத்தில் கொடுத்துருக்காங்கிறதே தெரியாது. அப்போ அந்த பணத்தை எக்காரணத்தை கொண்டு சாமி அறையில் வைக்கவே கூடாது.
ஓ!
புரியுதுங்களா? சாமி அறை வைக்க அந்த பணம் போகவே கூடாது. அப்போ அந்த பணத்துக்கு என்ன பண்ணணும்? நம்ம அழகாக வந்து கையில் வச்சுக்கிட்டு அதில் நம்ம நம்ம லெஃப்ட் கையில் வச்சு ரைட் கை மூடி அதுக்கு நம்ம சில மந்திரங்கள் படிக்க வேண்டியது. ஓகே, கண் திருஷ்டிக்கான மந்திரங்கள் அது படித்து ஊதிட்டு அது சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு போய் பீரோவில் வைக்கலாம்.
ம்.
ஓகேங்களா? சாமிக்கிட்ட நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், சாமிக்கிட்ட வச்சா வச்சாங்கன்னாவே அந்த எஃபெக்ட் சாமிக்கும் ஆகும்.
ம்.
ஓகேங்களா? அந்த வீடு ஃபுல்லாகவே அந்த ரொட்டேஷன் ஆகும்.
ம்.
எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் சில பேர்கிட்ட மணி நிற்காது.
ம்.
ஓட்டக்கையா நீங்கம்பாங்க. அப்போ அந்த ஓட்டக்கையில் பணம் நிற்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? அதை எப்படி நம்ம செலவு செய்யறது?
எந்த நேரத்தில் செலவு செய்யணும், எப்படி நம்ம இருப்பிடு வச்சுக்கணுங்கிறது நம்ம கொஞ்சம் யோசித்து நம்மளுக்கு கைடு ஒன்ஸ் வாங்கிக்கணும்.
ஓகே.
வாங்கிக்கிட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் மணி சேவ் ஆகும். பீரோவில் பட்டு துணி சின்னதாக வந்து ரெட் கலரில் ஸ்கொயர் டைப்பில் பாக்ஸ் இருக்கு இல்லையா, பாக்ஸ் டைப்பில் பட்டு துணி வைக்கிறது நல்லது. வசம்பு வைக்கிறது நல்லது. ஒரு வசம்பு பட்டு துணி இது ரெண்டுமே வைக்கலாம்.
ஏதாவது கலர் இருக்கா பட்டு துணிக்கு?
பச்சை பச்சை கலர், பச்சை தான் வந்து நம்மளுக்கு ஈர்ப்பு சக்தி.
ம். ஈர்ப்பு சக்தி.
பச்சைங்கிறது வந்து நிறைய விஷயங்களுக்கு மேட்ச் ஆகும். அதே மாதிரி மாதுளம் பழ பழம் இருக்கு இல்லையா, அந்த செடியிலேருந்து ஒரு குச்சி எந்த திசைக்கு போகிறதுன்னு கேட்பாங்க.
ம்.
வடக்கு போகிற திசையில் போகிறது நம்ம வளர்பிறை நாட்களில் அதை எடுத்துட்டு வரணும். இதுதான் முக்கியமான விஷயம்.
ம்.
ஓகே, தாந்திரிகமாகவே எவ்வளோ விஷயங்கள் இருக்கு பாருங்க.
ம்.
ஓகே, வளர்பிறையில் நம்ம குளிச்சுட்டு போயிட்டு சுத்தமாக நல்ல மனதோட அந்த செடிக்கிட்ட நம்ம ஒரு விண் செடிக்கு உயிர் இருக்கு, அப்போ அதுக்கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கணும். ஏம்மா நான் வந்து இந்த விஷயத்துக்காக என் வீட்டில் பணம் தங்கணும், செல்வாக்கோட நான் வாழணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நான் உன்னை கொண்டுட்டு போகிறேன். ஓகே, என்னை வாழ்த்துட்டு என் கூட வாங்க
ம்.
அப்படின்னா ஒரு குச்சி கொண்டுட்டு வரணும். பட்டு துணி, வசம்பு இது மூணையும் சேர்த்து பீரோவில் பண அறையில் வைக்கிறது சிறப்பாக இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் மாந்திரீக பரிகாரங்கள் இல்லை, தாந்திரிகமாக தாந்திரிகமாக நம்மளுக்கு மூதாதையர்கள் சொல்லி கொடுத்துருக்குற விஷயம்.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். டென்த், டுவெல்த், டிப்ளமா, டிகிரி என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப், இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் ரூபாய் முதல் முப்பதாயிரம் வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.